Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நார்த்தங்காயில் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு நான் வந்து நார்த்தங்காயை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி 2 நாள் வந்து உப்புல ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம நார்த்தங்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக, எனக்கு வந்து என்ன சைஸில் வேணும்னா எனக்கு சின்னதாக வேணுங்கிறக்காக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்த்தங்காயை அரிஞ்சு எடுத்துக்கிட்டோம். நான் வந்து இந்த சைஸில் அரிஞ்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டுடலாம். இப்போ வந்து நான் நார்த்தங்காய் டப்பாவில் போட்டேன். இப்போ அரை கப்பு, இந்த கப்பில் அரை கப்பு வந்து கல்லுப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ போட்டு நம்ம குலுக்கி விட்டுக்கலாம்.
போடு.
இப்போ வந்து நம்ம குலுக்கி விட்டுட்டோம். 2 நாள் வந்து நம்மளுக்கு நல்லா ஊறணும் உப்பு போட்டுருங்காட்டிக்கு. இது வந்து 2 நாளைக்கு ஒரு 4 ட்ரிப்பாவது கரண்டி போடாமல் டப்பாவை நம்ம அப்படியே உப்பு போடையில் இப்படி குலுக்கணும்ல, அந்த மாதிரி 2 நாளைக்கு 4 டைமாவது கரண்டி இல்லாமல் குலுக்கி விடணும். நம்ம 2 நாள் கழிச்சு தான் இப்போ தாளிக்க போகிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நார்த்தங்காய் வந்து நம்ம அரிஞ்சு உப்பில் ஊற போட்டு வச்சுருந்தோம். 2 நாள் ஆயிட்டுது. இன்றைக்கி தாளிச்சிடலாம். நல்லா ஊறிட்டுது. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ அதை அப்படியே தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வெந்தயம் 2 ஸ்பூனு, கடுகு 2 ஸ்பூனு, பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய். இப்போ இதை ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணிக்கலாம். வெந்தயத்தை கொட்டி வறுத்துக்கலாம். கடுகையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த பெருங்காயத்தூளை உள்ளே போட்டு விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சுக்குதுமோ. இதையே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தாளிக்கலாம். நல்லெண்ணெய், ஒரு 150 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. மிளகாத்தூள் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்துள்ள கொட்டி கலக்கி விட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகா பொடி ஒரே ஸ்பூன் நல்லா குலுக்கி விட்டு கடுகு போட்டு விட்டுடலாம். நல்லா கொட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வைக்கணும். அந்த நார்த்தங்காய்க்குள்ள இருக்கிற தண்ணியே வந்து நிறைய தண்ணி இருக்குது, அது நல்லா சுண்டி வரணும். நல்லா தீ கம்மியாக வச்சு பெரட்டி பெரட்டி விடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறுகாய் வெந்துட்டுருக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் வேகணும். அந்த எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் வந்து மேலே முதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். அப்புறம் பெருங்காயத்தூளும் கடுகு இதெல்லாம் வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கிட்டது. இப்போ பெருங்காயம், வெந்தயம், கடுகு பொடி அப்படியே தூவி விட்டுடலாம். ஒரு பெரட்டு பெரட்டி ஆறுட்டு அப்புறம் பாட்டிலில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் நல்லா ஆற வச்சு டப்பாவில் போட்டாச்சு. இதையே பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். அளவளவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். நார்த்தங்காய் ரொம்ப நல்லா சிறந்த மருந்து.
நார்த்தங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.